1 hour முன்னாடி ஒரு ஆம்புலன்ஸோ இல்லை யாரோ ஒருத்தர் பார்த்தோ இல்லை போலீஸோ ஏதோ ஒன்று என் அண்ணனை கரெக்ட் டைமுக்கு எல்லாமே பண்ணியிருந்தா இன்னைக்கு என் அண்ணன் உயிரோடு இருந்திருப்பான். 2 hours கிட்டத்தட்ட அவன் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான் ரோட்டில். இவ்வளோ பெரிய ஷோ நடக்குது, அந்த பார்க்கிங் லாட்ல ஏன் ஒரு போலீஸ் இல்லை, இல்லை ஒரு 10 மினிட்ஸில் ஏன் ஒரு ஆம்புலன்ஸ் வந்து என் அண்ணனை அட்டென்ட் பண்ணல? ஜஸ்ட் 34, அவனுக்கு ஒரு 2.5 years old kid இருக்கு. இது போகிற வயசு இல்லையே. இவ்வளோ பெரிய ஷோ நடத்தும் போது அது எல்லாமே கரெக்டாக இன்னும் ப்ராப்பராக பண்ணியிருந்தா இன்னைக்கு என் அண்ணன் உயிரோடு இருந்திருப்பான். அவ்வளோதான். போலீஸும் ஆம்புலன்ஸும் அந்த சரௌண்டிங் எல்லாத்துலேயும் இருந்திருந்தா இந்த நேரம் அவனை கிட்ட ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கலாம். போனவன் போயாச்சு, அவன் திருப்பி வர போகிறது இல்லை. பட் ஃபர்தராக இனிமே இதை தடுக்கலான்றது மட்டும்தான் என்னோட ஃபேமிலியோட இன்டென்ஷன். என்னோட அண்ணா தான் கார்த்திகேயன், நான் அவனோட தங்கச்சி ரம்யா. நேற்று ஏர்ஃபோர்ஸ் ஷோ பார்க்கறதுக்காக 8:30 போல் அண்ணா ஒய்ஃபும் அவங்களோட 2.5 years கிட்டும் வந்திருந்தாங்க. ஈவன் அவங்க பீச்சுக்குள்ளே கூட போகல, அவங்க ஒரு ஸ்டாலில் தான் உட்காந்து ஃபுல் ஷோ பார்த்துட்டு எல்லா ப்ரிகாஷன்ஸோடு தான் அந்த ஷோவை பார்க்க போனாங்க. ஸோ ரொம்ப வெயிலாக இருந்ததுனால அண்ணியும் பாப்பாவையும் ஸ்டால்லே விட்டுட்டு அண்ணா பைக் பார்க்கிங் ஒரு 10 minutes of டிஸ்டன்ஸில் போய் எடுக்க போனால், அப்போ போகிறச்ச ஹீட் ஸ்ட்ரோக் வந்து ஃபெயிண்டாகி கொலாப்ஸ் ஆகிட்டான், Vomit பண்ணி விழுந்துட்டான். கிட்டத்தட்ட 1 hour அன்அட்டெண்டண்ட்டாக யாருமே பார்க்கல. Even the police, even the ambulance or the private people or the public people. அதுக்கப்புறம் ஒருத்தர் பார்த்துட்டு அன்னைக்கு கால் பண்ணி இந்த மாதிரி உங்கள் ஹஸ்பண்ட் குடிச்சிட்டு கீழே விழுந்திருக்காரு, குடிப்பாரா கேட்டு, இல்லை அவருக்கு எந்த கெட்ட பழக்கம் இல்லை, நீங்கள் எங்கே இருக்கீங்க சொல்லுங்கள், நாங்கள் வரோம், நீங்கள் ஆம்புலன்ஸ்க்கு ப்ளீஸ் ட்ரை பண்ணுங்க. ஸோ ஃபார் அன் hour அதுக்கப்புறமா அவர் அண்ணி போகிறாங்க அங்கே. அதுக்குள்ளே ஆம்புலன்ஸ் வந்து சிபிஆர்லாம் பண்ணிவிட்டு எதுவுமே அதுக்கப்புறம் ரெஸ்பாண்டே சொல்லலை அண்ணிக்கிட்ட. அதுக்கப்புறமா ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஃபோன் வருது. அட்டெண்டரும் டிரைவரும் சொல்கிறாங்க இந்த மாதிரி பல்ஸ் ரொம்ப டவுன் ஆயிடுச்சுன்னு. ஒரு 1 hour முன்னாடி ஒரு ஆம்புலன்ஸோ இல்லை யாரோ ஒருத்தர் பார்த்தோ இல்லை போலீஸோ ஏதோ ஒன்று என் அண்ணனை கரெக்ட் டைமுக்கு எல்லாமே பண்ணியிருந்தா இன்னைக்கு என் அண்ணன் உயிரோடு இருந்திருப்பான். 2 hours கிட்டத்தட்ட அவன் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான் ரோட்டில். இவ்வளோ பெரிய ஷோ நடக்குது, அந்த பார்க்கிங் லாட்ல ஏன் ஒரு போலீஸ் இல்லை, இல்லை ஒரு 10 மினிட்ஸில் ஏன் ஒரு ஆம்புலன்ஸ் வந்து என் அண்ணனை அட்டென்ட் பண்ணல? ஜஸ்ட் 34, அவனுக்கு ஒரு 2.5 years old kid இருக்கு.
இது போகிற வயசு இல்லையே. இவ்வளோ பெரிய ஷோ நடத்தும் போது அது எல்லாமே கரெக்டாக இன்னும் ப்ராப்பராக பண்ணியிருந்தா இன்னைக்கு என் அண்ணன் உயிரோடு இருந்திருப்பான். அவ்வளோதான். போனவன் போயாச்சு, அவன் திருப்பி வர போகிறது இல்லை. பட் ஃபர்தராக இனிமே இதை தடுக்கலான்றது மட்டும்தான் என்னோட ஃபேமிலியோட இன்டென்ஷன்.
அங்கே என்னென்ன வசதிகள் எல்லாம் ஏதாவது குறைபாடுகள்?
தெரியல, அண்ணா தான் போனா அந்த ஃபங்க்ஷனுக்கு, என்ன இருக்கு என்ன இல்லைன்னு தெரியல. பட் போலீஸும் ஆம்புலன்ஸும் அந்த சரௌண்டிங் எல்லாத்துலேயும் இருந்திருந்தா இந்த நேரம் அவனை பார்த்து மேபி குடிச்சிரு இருக்கிறான்னு சொல்லி கூட ஒருத்தரை ரோட்ல அப்படி விட முடியாதுல்ல. அப்படி திருப்பி பார்த்து என்னன்னு சொல்லி ஒரு ஃபோனை எடுத்து பேசியிருந்தா கூட இந்த நேரம் கிட்ட ஒரு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து இருக்கலாம்.
ஏன்னா அவங்க அண்ணனோட ஒய்ஃப் வந்து இப்போ எவ்வளோ மணி நேரமாக ட்ரை பண்ணுறாங்க அவரு?
நெட்ஒர்க் வேற சுத்தமா இல்லை, செம்ம நெட்ஒர்க் ஜாம். அண்ணா கிட்டத்தட்ட 1 hour மேலே கான்ஸ்டண்ட்டாக அண்ணி ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. யாருக்குமே கால் போகல. அண்ணியோட அவங்க அம்மா வீட்டுக்கு மட்டும் கால் போச்சு, சொல்லிட்டு கொஞ்சம் அவருக்கு ட்ரை பண்ணுங்க சொல்லுங்கன்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் ரம்யா.